தமிழ்நாட்டின் பெருமை, ஓய்வறியா உழைப்பாளி கலைஞர் 102. இந்த தொகுப்பில் விரிவாக பார்க்கலாம் வாங்க. வசனகர்த்தா, திரைக்கதையாசிரியர், பாடலாசிரியர், நாடக ஆசிரியர், எழுத்தாளர், பத்திரிகையாளர், அரசியல்வாதி, அமைச்சர், முதலமைச்சர், தமிழ் போராளி, பெண்ணடிமை தீர்க்க வந்த சீர்திருத்தவாதி, இன்னும் எத்தனையோ பட்டங்களுக்கும் அடைமொழிகளுக்கும் சொந்தக்காரர். யார் அவர் என்று அறியத் தோன்றத்தானே செய்யும். அவர்தான் ஓய்வறியா உழைப்பாளி, முத்தமிழறிஞர் என இந்திய திருநாடே அன்போடு அழைக்கும் கலைஞர் கருணாநிதி. அவருக்கு இன்று 102வது பிறந்த நாள். எல்லோருக்கும் பிறக்கிறார்கள், மறைகிறார்கள், இது இயற்கையின் நியதி. ஆனால் வாழ்ந்த காலத்தில் இந்த சமூகத்திற்கு என்ன செய்தார்கள் என்பதில்தான் அவர் வாழ்ந்த வாழ்க்கைக்கு அர்த்தம் இருக்கிறது. கலைஞர் ஒன்றும் செல்வ சீமான் குடியில் பிறக்கவில்லை. சாதாரண சாமானிய ஒரு நடுத்தர குடும்பத்தில் தான் பிறந்தார். அன்றைய ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டம், அதாவது இன்றைய நாகை மாவட்டம் திருக்குவளையில் முத்துவேலர் அஞ்சுகம் அம்மையார் தம்பதிக்கு மகனாக 1924ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 3ஆம் தேதி பிறந்தார். அவர் பிறந்த ஊரின் பெயர் திருக்குவளை. சங்க இலக்கியங்களில் குவளை மலர்கள் என்ற வார்த்தைகளை பார்க்க முடிகிறது. பெற்றோரின் பெயரோ தூய தமிழ் பெயர்கள். எனவே தமிழ் இயற்கையாகவே கலைஞருடன் கலந்திருந்தது. இது இயற்கை அவருக்கு கொடுத்த கொடை. பள்ளி இறுதி வகுப்பு வரைதான் படித்தார். அப்போதே அவர் கைப்பிரதியேடு நடத்தினார். 14 வயதிலேயே திருவாரூர் வீதிகளில் தமிழ் கொடி ஏந்தி இந்தி ஆதிக்கத்திற்கு எதிராக குரல் கொடுத்தார். விளையும் பயிர் முளையிலேயே தெரியும் என்பார்கள். அந்த பழமொழிக்கு ஏற்ப மாணவ பருவத்திலேயே தமிழ் உணர்வு மிக்க மாணவனாக மட்டுமல்ல, தமிழ் போராளியாகவும் இருந்தார். இளங்கன்று பயமறியாது என்பார்கள். காலப்போக்கில் பலர் தன் நிலையை மாற்றிக்கொண்டு 10ஓடு 11ஆய் போவார்கள். ஆனால் திருவாரூரில் கலைஞரின் உள்ளத்தில் ஏற்பட்ட கனல் இறுதி வரை அணையாமல் சுடர்விட்டு எரிந்தது என்பதுதான் உண்மை. அவர் சில காலங்களில் பதவியை இழந்திருக்கலாம். ஆனால் எந்த நிலையிலும் அவர் தமிழ் போராளி என்ற நிலையை மட்டும் மாற்றியதில்லை, இழந்ததில்லை. நீதி கட்சியின் முக்கிய தலைவர்களில் ஒருவரான அழகிரிசாமியின் பேச்சுக்களால் ஈர்க்கப்பட்ட கலைஞர் தனது 14வது வயதிலேயே சுயமரியாதை இயக்கத்தின் மீது நாட்டம் கொண்டார். 17 வயதில் நாடகம் எழுதினார். 23 வயதிலேயே சினிமா கதாசிரியர், பாடலாசிரியர், திரைக்கதை வசனகர்த்தா என திரைத்துறையில் கோலோன்றி தொடங்கினார். பராசக்தி, மந்திரி குமாரி, மனோகரா என 73 திரைப்படங்களுக்கு கதை வசனம் தீட்டியிருக்கிறார். பராசக்தி திரைப்படம் 1952 வெளியானது. சுமார் 73 வருடங்கள் ஆன போதும் இன்றும் பராசக்தியில் கலைஞர் எழுதிய வசனம் தமிழ் திரை உலகத்தை ஆட்சி செய்து கொண்டு தான் இருக்கிறது.
அனல் தெறிக்கும் வசனங்கள் என்பார்கள். மேலும் உண்மையிலேயே கலைஞர் எழுதிய வசனங்கள் மூட நம்பிக்கைகள் மீது எரிமலை போல் அக்கினி குழம்பை அள்ளி வீசியது. இன்றும் அந்த வசனங்கள் அதே சூட்டோடுதான் இருக்கிறது. அவரது வசனங்கள் காலத்தால் அழிக்க முடியாதவை என்பதற்கு இது ஒரு சிறு உதாரணம்தான். பராசக்தி படத்தில் பாடலும் எழுதினார். அப்போது அவருக்கு வயது 28 தான். எம்ஜிஆர் கதாநாயகனாக முதலில் தோன்றிய படம் ராஜகுமாரி. அதற்கும் கதை வசனம் எழுதியவர் கலைஞர்தான். அதுபோல சிவாஜியின் முதல் படமான பராசக்திக்கும் வசனம் எழுதியவர் கலைஞர். இப்படி சினிமா உலகை ஆட்டி படைத்த இரு ஜாம்பவான்களையும் தனது வசனத்தின் மூலம் தூக்கி நிறுத்தியவர் கலைஞர். 1942 நெடுஞ்செழியன், பேராசிரியர் அன்பழகன் ஆகியோரை அழைத்து முரசொலி ஆண்டு விழாவை நடத்தினார். அதன் பிறகு 1946 அண்ணாவை சந்திக்கிறார் கலைஞர் கருணாநிதி. இப்படியாக கலைஞர் கருணாநிதி திராவிடர் கழகத்தில் தன்னை ஐக்கியப்படுத்திக் கொண்டார். பின்னர் பேரறிஞர் அண்ணா அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை தொடங்கிய போது கருணாநிதியும் அதில் முக்கிய பங்காற்றினார். கலைஞர் கருணாநிதி 5 முறை தமிழ்நாட்டின் முதல்வர் பொறுப்பை ஏற்றார் என்றால் அது அவருக்கு தானாக வந்துவிடலை. அது அவரது உழைப்பு, போராட்டம் அதற்கு அடித்தளமிட்டது. கருணாநிதி நடத்திய போராட்டங்களில் முக்கியமானது என்றால் அது 1953 நடத்தப்பட்ட கள்ளக்குடி போராட்டம்தான். ரயில் தண்டவாளத்தில் தலை வைத்து படுத்து தமிழ் மொழி காத்தார். 1957 அக்டோபர் 13ஆம் நாள் இந்தி எதிர்ப்பு நாளாக கடைபிடிக்கப்பட்டது. அதற்கு தலைமை ஏற்ற கலைஞர் சட்ட எதிர்ப்பு போராட்டம் நடத்தியதால் 4 மாதங்கள் திருச்சி மத்திய சிறையில் அடைக்கப்பட்டார். 1965ஆம் ஆண்டு இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த கலைஞர் தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்யப்பட்டு பாளையங்கோட்டை தனிமை சிறையில் அடைக்கப்பட்டார். 62 நாட்கள் சிறை வாசத்திற்கு பிறகு கலைஞர் விடுதலை செய்யப்பட்டார். என் தம்பி கருணாநிதி தனிமை சிறையில் கிடக்கும் பாளையங்கோட்டை தான் இனி நான் யாத்திரை செய்ய வேண்டிய புனித பூமி என்று அறிஞர் அண்ணா சொன்னார் என்றால் கருணாநிதி மீது அண்ணா எத்தகைய அன்பு கொண்டிருந்தார் என்பதை புரிந்து கொள்ள முடியும். இந்த போராட்டங்கள் மூலம் அண்ணாவின் மனதில் நீங்கா இடம் பிடித்த கருணாநிதி 1957 சட்டமன்ற தேர்தல் தொடங்கி 2016 வரை 13 சட்டமன்ற தேர்தல்களிலும் வெற்றி நாயகனாக முடிசூட்டப்பட்டார். தமிழ்நாட்டின் ஆளுமைகள் எல்லாம் ஏதோ ஒரு தேர்தலில் தோல்வி அடைந்திருக்கிறார்கள். ஆனால் தோல்வியறியா நாயகனாக 13 தேர்தல்களிலும் முடிசூட்டப்பட்டவர் கலைஞர்.
5 முறை முதல்வராக இருந்தோம், காலத்தை ஓட்டினோம் என்று இல்லாமல் தன்னை தேர்ந்தெடுத்த தமிழ்நாட்டிற்கு ஒவ்வொரு முறையும் அவர் செய்த சாதனைகளை பட்டியலிட்டுக் கொண்டே போகலாம். அவை இந்தியாவிற்கே எடுத்துக்காட்டாக இருந்தது. புதுமைகளும் புரட்சி திட்டங்களும் தமிழகத்தில் இருந்துதான் புறப்பட்டிருக்கிறது கலைஞர் காலத்தில். அண்ணாவின் மறைவுக்கு பின்னர் 1969 முதல் முறையாக தமிழகத்தின் முதல்வர் பொறுப்பை ஏற்றார் கருணாநிதி. அப்போதெல்லாம் தமிழ்நாட்டில் கைரிக்ஷாக்கள் அதிகம். அதிலும் குறிப்பாக சென்னை மாநகரில் கைரிக்ஷா தான் பெரிய போக்குவரத்தாக இருந்தது. மனிதனை மனிதனே இழுப்பதா என எண்ணிய கருணாநிதி கைரிக்ஷாக்களை ஒழித்து அனைவருக்கும் சைக்கிள் ரிக்ஷாக்களை இலவசமாக வழங்கினார். இந்தியாவிற்கே முன்னோடியாக குடிசை மாற்று வாரியத்தை உருவாக்கி குடிசைகளில் வாழ்ந்த மக்களை கோபுரத்தில் குடியேற்றினார் கருணாநிதி. அதாவது அடுக்குமாடி குடியிருப்புகள் கட்டி கொடுத்தார் கருணாநிதி. சுதந்திர தினம், குடியரசு தினம் ஆகிய இரு தேசிய திருநாட்களிலும் மாநில ஆளுநர்களே தேசிய கொடியை ஏற்றி வந்தனர். சுதந்திர தினத்தில் மாநில முதல்வர்களை கொடியேற்ற வேண்டும் என மத்திய அரசிடம் கேட்டு அந்த உரிமையை இந்தியா முழுமைக்கும் பெற்றுக் கொடுத்தவர் கருணாநிதி. சுதந்திர தின வெள்ளி விழாவான 1972 ஆண்டு முதல் மாநில முதல்வர்களை தேசிய கொடியேற்றி வருகிறார்கள். இது தமிழகத்திற்கு மட்டுமல்ல, இந்தியாவிற்கே கலைஞர் பெற்றுக் கொடுத்த உரிமை. ஆனால் சுதந்திர தினத்தன்று கொடியேற்றும் மற்ற மாநில முதல்வர்கள் இதை நினைத்து பார்ப்பார்களா என்று தெரியவில்லை. தமிழ்தாய் வாழ்த்தை தமிழ்நாட்டிற்கு தந்தவர் கலைஞர். பார்வையற்றோருக்கு இலவச கண் அறுவை சிகிச்சை செய்து கண்ணாடிகள் வழங்கும் கண்ணொளி திட்டம், பிச்சைக்காரர்கள் மற்றும் தொழுநோயாளிகளின் மறுவாழ்வுக்கான இல்லங்கள், விவசாயத்திற்காக இந்தியாவிற்கே எடுத்துக்காட்டாக முதன் முதலாக கோவையில் வேளாண் பல்கலைக்கழகம் ஏற்படுத்தினார். அமைச்சரவையில் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை, உயர்கல்வி வரை இலவச கல்வி, கலப்பு திருமணத்தை ஊக்குவிக்கும் திட்டங்கள், விதவைகள் மறுவாழ்வு திட்டம், சிறு குறு விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம், பெண்களுக்கு சொத்தில் சமபங்கு, 69% இடஒதுக்கீடு, அருந்ததியர் இஸ்லாமியர்களுக்கு உள் ஒதுக்கீடு, எத்துறையிலும் பெண்கள் சாதிப்பார்கள் என்பதை காட்ட 1973 தமிழகத்தில் பெண் போலீஸ் துறையை உருவாக்கினார் கலைஞர். பெண்கள் தங்கள் சொந்த காலில் நிற்க வேண்டும் என கருதி 1989 முதன் முதலாக தமிழகத்தில் மகளிர் சுய உதவிக்குழுக்களை தொடங்கினார். ஏழை பெண்களுக்கு திருமண உதவி, அரசு வேலைகளின் பெண்களுக்கு 30% இடஒதுக்கீடு அளித்தார். மெட்ராஸ் என்னும் வார்த்தையை தமிழ்படுத்தி மெட்ராஸை சென்னையாக்கினார். சாதி பேதங்களை ஒழிக்க தமிழகம் முழுவதும் 100 இடங்களில் சமத்துவபுரங்களை தந்தார். உழைக்கும் விவசாயி அதன் பலனை பெற வேண்டும் என கருதி தமிழகம் முழுவதும் உழவர் சந்தைகள், இந்தியாவிற்கு எடுத்துக்காட்டாக மாணவர்களுக்கு இலவச பஸ் பாஸ், ரேஷனில் 1 கிலோ அரிசி 1 ரூபாய்க்கு கொடுத்தது என கருணாநிதியின் ஆட்சி காலம் முழுவதும் திட்டங்கள், சாதனை திட்டங்கள், மற்ற மாநிலங்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தும் திட்டங்கள் என ஒவ்வொரு நாளும் ஒரு திட்டம் என தந்து தன் வாழ்நாளெல்லாம் தமிழகத்திற்காக உழைத்த அந்த ஓய்வறியா உழைப்பாளியாம் கலைஞருக்கு இன்று வயது 102. அவர் ஒரு பாடலாசிரியர், கதை வசனகர்த்தா, முதலமைச்சர் என்பதையும் தாண்டி அவர் ஒரு பாடம். மாணவர்களுக்கான பாடம் மட்டுமல்ல, மானுட இனத்திற்கே அவர் ஒரு பாடம். அவரை பெற்றதால் தமிழகம் இன்றும் உயர்ந்து நிற்கிறது. உறவுக்கு கை கொடுத்தவர், உரிமைக்கு குரல் கொடுத்தார், தமிழ் உலகை வாழ வைத்தார். அவரது புகழ் தமிழ் உள்ளவரை வாழும். அவரது பிறந்த நாளில் நாமும் அவரை வாழ்த்துவோம்.
நமது etamil news சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.